Vishwam Visuals நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். என்ன கேள்வி பளிச்சுன்னு கேட்கல, அவ்வளோதான். சந்திர மண்டலத்துக்கே நாங்கள் ராக்கெட்டை அனுப்பிச்சிட்டோம், நாங்களே போய் காலை வச்சுட்டு வரோம் அங்கே. இந்த நேரத்தில் தெய்வ உருவ வழிபாடு தேவையா? ஆனால் ஒன்று பார்க்கணும், இப்படிப்பட்ட காலத்தில் விஞ்ஞான வசதிகள், இப்படிப்பட்ட காலத்தில் உருவ வழிபாடு தேவையா? கேள்வியை மறுபடியும் வேணாலும் நேயர்களே, மறுபடியும் வேணாலும் இந்த திரையில் ஸ்க்ரீனில் போட சொல்கிறேன், படித்து பாருங்கள். கேள்வி என்னது இல்லை, தெரியுதா? இவ்வளவு விஞ்ஞான வசதிகள் வளர்ந்து விட்ட காலத்தில் உருவ வழிபாடு தேவையா? எவ்வளவு பெரிய ஒரு தவறு, மாபெரும் தவறு செய்து கொண்டிருக்கின்றோம். இவ்வளவு விஞ்ஞான வசதி வளர்ந்து கொடுத்து முதல்ல உருவ வழிபாடுனா என்னன்னு பார்ப்போம். உ நம்புறீங்களோ நம்பலையோ உண்மை அதுதான். உருவ வழிபாடு செய்யாத மனிதன் ஜீவன் ஒத்தர் கூட உலகத்தில் கிடையாது. எங்கள் மதத்தில் உருவ வழிபாடு கிடையாது. ரொம்ப சந்தோஷம், ரைட்டுப்பா, அவ்வளோதான். வாயெல்லாம் வா எதுக்கு நமக்கு? உருவ வழிபாடு செய்யாதவர் ஒருவர் கூட கிடையாது, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். முதல்ல வழிபாடுனா என்ன? நம்மை நல் வழிப்படுத்துவது எதுவோ அது வழிபாடு. நிதானமாக சொல்லியிருக்கேன், இன்னொரு தடவை சொல்லட்டுமா? நம்மை நல் வழிப்படுத்துவது எதுவோ அது வழிபாடு, அதுதான் வழிபாடு. அந்த வழிபாடு உருவம் இல்லாமல் ஒருபோதும் செல்லுபடி ஆகாது, செல்லுபடி ஆகாது. அது இவ்வளவு கேட்குறாங்களே, ஆகா விஞ்ஞான வசதி வளர்ந்து விட்ட காலத்தில் உருவ வழிபாடு தேவையா? ஏன் கையில் எப்போ பார்த்தாலும் ஒரு கைபேசி செல்ஃபோனா வச்சுக்கிட்டே சுற்றுறீங்களே, உருவம் இருக்க. எங்கள் மதத்தில் உருவ வழிபாடு கிடையாது. அப்புறம் ஏன் எப்போ பார்த்தாலும் செல்ஃபோனை வச்சு நோண்டிக்கிட்டே இருக்கீங்க? ஆ, அதில் நோட்டிஃபிகேஷன் வருது, அறிவிப்பு உடனே ஆ பணம் கட்ட சொல்லி சொல்கிறான்ப்பா. என்னையா அக்கிரமம், உலகத்துலேயும் ஒரு வழிபாடு கூடாது, எல்லா பயலும் முட்டாள்னு சொல்லிட்டு இந்த ஒரு உருவ வழிபாடு, அது உள்ளுக்குள்ளார எத்தனை ஆப்பு, அது ஆப்பு கூட இல்லை, ஆப்பு தான் தமிழில் நமக்கு சொல்கிறதுனாக்க. இவ்வளவு உருவ வழிபாட்டையும் செய்து கொண்டு கோவில்களில் ஆலயங்களில் போய் தெய்வங்களை வழிபடக்கூடிய நம்மை இகழக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் விவரம் தெரியாதவர்கள். தயவு செய்து ஒதுக்கி விடுங்கள். ஆனால் அவங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன், உருவ வழிபாடு கூடாது அப்படின்னா சரிப்பா, ஏய் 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 இரு அப்படின்னு அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சரிப்பா அப்படிங்கும்போது ரெண்டு பொண்ணுங்க போயிட்டுருக்காங்க. மறுபடியும் சொல்லுகிறேன், இது உருவ வழிபாடு கூடாது என்று கண்டிப்பவர்களுக்காக ரெண்டு பொண்ணு போயிட்டுருக்காங்க. அதில் ரெண்டு பொண்ணுமே நல்லா தான் இருக்கா, நல்லா இருக்கா, பண்பாட்டோடு இருக்கா. அதில் ஒரு பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கா, ரொம்ப அழகாக இருக்கா. என் பக்கத்தில் இருக்கானே அவன்கிட்ட கேட்டேன், உருவ வழிபாடு கூடாது அப்படிங்கிற அந்த பிள்ளையாண்டங்கிட்ட, அந்த ரெண்டு பேரில் இப்போ யாரானும் ஒரு பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கணும், யாரை பண்ணிப்பேன்னா, இந்த பக்கம் இருக்கிறவளை திருமணம் செய்து கொள்வேன். ஏ பைத்தியம் பைத்தியா, இவ அவ்வளோ அழகு இல்லை, இவ அவ்வளோ அழகு இல்லை, பக்கத்தில் இருக்கிறவர் ரொம்ப அழகியாக இருக்கா, ரொம்ப அழகி ரொம்ப அழகி, அவளை கல்யாணம் பண்ணிப்பியா? இல்லை இவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அதான்டா அவள் அவ்வளோ அழகியாக இருக்கா, நீ ஏன் அவளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிற? என்ன ஆச்சுன்னா, அவ என் தங்கச்சிடா, அவ என் தங்கச்சி, ஒரு வழிபாடே கூடாதுன்னு நீ. அப்புறம் உன் சகோதரியினுடைய அந்த Uruvam உனக்கு இங்கே படிந்தது, உன்னை வழிப்படுத்தியது. இதுதான் உருவ வழிபாட்டினுடைய அடிப்படை உண்மை. இப்போ ஒரு கோயிலில் ராமர் கோயிலுக்கு போகிறோன்னாக்க, குகனோடும் ஐவரானோம் முன்பு பின் குன்று சூழ்வான் மகனோடும் அறுவரானோம் எம்பொழி அன்பின் வந்த அகனமர் காதலையா நின்னொடும் எழுவரானோம் புகழரும் காணம் தந்து புதல்வரால் பொலிந்தான் உந்தை. தமிழ் தமிழில் இருக்குது இந்த பாட்டெல்லாம், தமிழ் பாட்டு. விபீஷணன் அப்படி அள்ளி அரவணைச்சுக்கல. கூட பிறந்த தம்பி மூணு பேர் ராமனுக்குன்னா கூட பிறக்காத தம்பி மூணு பேர். என்ன ஒரு அபூர்வமான தகவல். ராமர் கோயிலுக்கு போகிறோன்னாக்கா அது அங்கே ஒக்க மாட்ட ஒக்கவாட ஒக்க பத்தினி, ஒரு இல் ஒரு வில் ஒரு சொல் ஒரு ராமர். அதே கிருஷ்ணன் கோயிலுக்கு போகிறோமா அப்படின்னா கீதை சொன்ன கண்ணன் பண்ண தேரில் வருகிறான். டாய் போடா, கவலைகள் கிடக்கட்டும் மறந்து விடு, காரியம் நடக்கட்டும் துணிந்து விடு. Arise awake and stop not till the goal is reached. உபநிடத வாக்கியம் சுவாமி விவேகானந்தர் சொன்னாருங்கிறோம். தெரிகிறதா? அந்த மனோதைரியத்தை கொடுக்கக்கூடியது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான உருவ வழிபாட்டை இகழ்பவர்கள் அடிப்படை உண்மை தெரியாமலேயே இகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தங்கத்தின் அருமை தெரியாமல் அதை தரக்குறைவாக பேசுவது போலத்தான். ஆகவே உருவ வழிபாடு செய்யாதவர் உலகத்தில் ஒருவர் கூட கிடையாது.